அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசி நெருப்பு ராசிங்க. சிம்மம் ராசிக்காரங்க தூய்மையானவங்க, நேர்மையானவங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு பணத்தை விட பாசம், அன்பு உண்மைதாங்க முக்கியமா இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அரசனை போன்ற குணம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. சிம்மம் ராசிக்காரங்க சூழ்ச்சிகளாலும் அன்பாலும் ஏமாற்றப்படுறாங்க. அஷ்டம சனியால இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வாழ்க்கையில குழப்பம் நிறைந்தவர்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சுக்கிரன் சிம்மம் ராசிக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்க போறாருங்க. சுக்கிரன் கடகம் ராசியில பயணம் செய்வதால சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுங்க. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க போகுது. சுக்கிரன் அப்படின்னா அன்பு, கலை, உறவுகள், பொருளாதாரம், வசதி, வாகனம், குடும்பத்தில் சந்தோஷம் ஆகியவற்றுக்கு காரணமானவராய் இருக்காருங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்பு கிடைக்க போகுது. தகவல் தொடர்பு துறையில இருப்பவர்களுக்கு கூடுதல் வாய்ப்புகள் உண்டுங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி விரயஸ்தானத்துக்கு போவதால் அலைச்சல், கடின உழைப்பு இருக்க போகுதுங்க. ஆனால் சுக்கிரனும் புதனும் இணைவதால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பண விஷயத்துல பல வழிகள்ல வருமானம் உருகாக போகுதுங்க. வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. தொழில் செய்பவர்கள் புதிய கிளைகளை தொடங்க போறீங்க. வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள போறீங்க. குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க போகுது. குழந்தைகள் வெளிநாட்டில் கல்வி பயில வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. குழந்தைகள் செய்யும் வேலைகள் மகிழ்ச்சி தர போகுதுங்க. கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமா இருந்துக்கோங்க.
தவறான விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கணுங்க. வேலையை விட வேண்டாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். வீடு கட்டும் யோகம் உண்டாக போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுது. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. சுக்கிர ஜெயந்தி அன்று சுக்கிரனுக்கு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் விருப்பங்களை நிறைவேற்றுங்க. அம்மா, மாமியார், கூட பிறந்தவங்க, நாத்தனார் போன்ற பெண்களுக்கு சேவை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க 2-3 லட்சம் செலவு பண்ண வேண்டியது கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நான் வலிமையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த ஆடி மாதத்துல கொஞ்சம் சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க சிம்மம் ராசிக்காரங்களே. சிம்மம் ராசிக்காரங்க நெருப்பு ராசி. இவங்க போயிருக்கக்கூடிய இடம் சந்திர பகவானுடைய இடம். நெருப்பு தண்ணிய சேர்ந்தா என்ன நடக்கும்? நெருப்பு அணைஞ்சு போகும். அதனால பாதிப்பு யாருக்கு? நெருப்புக்கு தான். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் சிம்மம் ராசிக்காரங்களே. எல்லா கிரகமும் உங்களுக்கு மோசமா இல்லைங்க. ஒரு சில விஷயங்கள்ல நீங்க மாற்றத்தை பார்க்க போறீங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, நீங்க காலம் காலமா கஷ்டப்பட்டு இருக்கீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க லைஃப்ல கவலைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. நீங்க லைஃப் டைமுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணுமா? இந்த விஷயங்களை கடைபிடிச்சாவே போதுங்க, உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடலாங்க. அது என்னென்ன விஷயம்னு பார்க்கலாங்க. இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கிறாங்க, கூட்டணியில கிரகங்கள் இருக்காங்களா, இல்ல தனித்துவமா இருக்காங்களா, வக்ரகதியில இருக்காங்களா, அதிபதியுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க நல்லதை நடத்திக்கலாங்க. நீங்க நினைக்கிறதாங்க உங்க வாழ்க்கையில் நடக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் வெற்றி அடையக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில கேது பகவான் இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. களத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க.
அயன சயன போகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்க வாழ்க்கையில நன்மை உண்டாக போகுதுங்க. அடுத்தவர்களுக்கு உதவுவதுல ஆர்வம் காட்ட போறீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை போட்டிகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உலகத்துல யாருங்க பணக்காரங்க? இந்த கலி உலகத்துல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறவங்க பணக்காரங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பணக்காரங்களா? இல்ல பிடிச்ச ஆடைகளை அணிந்து கொள்றவங்க பணக்காரங்களா? பிடிச்ச உணவுகளை பிடிச்ச இடத்துக்கு போய் சாப்பிடுறவங்களா பணக்காரங்களா? இதுல யாருமே பணக்காரங்க கிடையாதுங்க. இந்த உலகத்துல யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம மன நிம்மதியோட நோய் நொடி இல்லாம தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த பணக்காரங்க. அப்பேற்பட்ட பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. உங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலையில இருந்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. ராசி மண்டலத்துல ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட சிம்மம் ராசி. நம்மளோட சிம்மம் ராசியோட அதிபதி சூரிய பகவானுங்க. நம்மளுடைய சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட சிம்மம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம். இவங்க எல்லாரும் நட்பா இருக்கக்கூடியவங்களா இருக்காங்க. சிம்மம் ராசியில பிறந்தவங்க வீரமா இருப்பாங்க, தைரியம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. இயல்பாகவே அதிகார குணம் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதையை யோசிச்சு பார்க்க கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்துல இருந்த பணி சுமை குறைய போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கிட்டையும் நீங்க பக்குவமா நடந்து கொள்றது நன்மை தருங்க.
உறவினர்கள் நண்பர்கள் வருகை இருக்க போகுது. கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியை கடைபிடிக்கிறதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர், கவலை, துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தாய் மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய சிம்மம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எதிலும் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. போட்டி பொறாம அகலப் போகுது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாக போகுதுங்க. எதிலும் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல இருந்த கவலைகள் காணாம போக போகுதுங்க. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. சிம்மம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவபெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா போதுங்க. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய மனக்குழப்பமெல்லாம் காணாம போயிருங்க. கடன் பிரச்சனை குறைஞ்சு போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.